பக்கம் நாற்பத்தி ஒன்று செயல்பாடு ரெண்டு கியூப் மைனஸ் ஒன்று கியூப் ஈக்குவல் டு ஒன்று ப்ளஸ் ரெண்டு ரெண்டு இன்ட்டு ஒன்று பெருக்கல் மூணு. அடுத்தது பாருங்கள், மூணு கியூப் மைனஸ் ரெண்டு கியூப் ஈக்குவல் டு ஒன்று ப்ளஸ் மூணு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் மூணு. அடுத்து நாலு கியூப் மைனஸ் மூணு கியூப் ஈக்குவல் டு ஒன்று ப்ளஸ் மூணு பெருக்கல் நா மூ நாலு பெருக்கல் மூணு பெருக்கல் மூணு. அதே மாதிரி என்ன கேட்டிருக்காங்கன்னா பதினஞ்சு கியூப் மைனஸ் பதினாலு கியூப் கேட்டிருக்காங்க. அப்போ என்னென்னா ஒன்று ப்ளஸ் பதினஞ்சு பெருக்கல் பதினாலு பெருக்கல் மூணு. இப்போ இதுக்கு ஆன்சர் எவ்வளவு அப்படின்னா ஏழு. ரெண்டு கியூப் மைனஸ் ஒன்று கியூப் என்ன வரும்? எட்டு மைனஸ் ஒன்று ஏழு. பதினஞ்சு கியூப் மைனஸ் பதினாலு கியூப்புங்கும்போது என்ன வரும் அப்படின்னா மூவாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தஞ்சு. இதனோட கியூப் இதனோட கியூப் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி நாலு மைனஸ் அறநூற்றி முப்பத்தொன்று. இந்த மெத்தடில் பார்த்தோம்னா ஒன்று ப்ளஸ் பதினஞ்சு பெருக்கல் பதினாலு பெருக்கல் மூணு. இந்த மூணையும் பெருக்கினோம்னா அறநூற்றி முப்பது, ஒன்றை கூட்டினோம்னா அறநூற்றி முப்பத்தி ஒன்று. அதே இதில் இன்னொரு ஆக்டிவிட்டி இருக்குது பாருங்கள். ஒன்று கியூப் ஈக்குவல் டு ஒன்று, ரெண்டு கியூப் ஈக்குவல் டு எட்டு. அதை எப்படி எழுதுனா ஒற்றைப்படை எழுதுனா ஒன்று ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று பதிமூணு பதினஞ்சு பதினேழு பத்தொம்போது இருபத்தொன்று இருபத்தி மூணு இருபத்தஞ்சி இருபத்தேழு இருபத்தொம்போது இப்படி ஒற்றைப்படையாக எழுதுகிறோம். ஒன்று கியூப்னா ஒரே ஒரு ஒற்றைப்படை, ரெண்டு கியூப்னா அதுக்கு அடுத்த ரெண் ரெண்டு இர ஒற்றைப்படை மூணு அஞ்சு. மூணு கியூப்புங்கும்போது அஞ்சுக்கு அடுத்த ஒற்றைப்படை ஏழு ஒம்பது பதினொன்று. நாலு கியூப்னா நாலு நம்பர் எழுதணும். பதினொன்றுக்கு அடுத்த ஒற்றைப்படை பதிமூணு பதினஞ்சு பதினேழு பத்தொம்போது. இப்படி எழுதும்போது ஏழு கியூப்புங்கும்போது நாற்பத்தி மூணு நாற்பத்தஞ்சு நாற்பத்தேழு நாற்பத்தொம்போது ஐம்பத்தொன்று ஐம்பத்தி மூணு ஐம்பத்தஞ்சு. இப்போ எல்லாத்தையும் கூட்டி பாருங்கள், ஒன்று வருதா? இந்த ரெண்டையும் கூட்டினா எட்டு வருதா? இதை எல்லாத்தையும் கூட்டினா இருபத்தேழு வருதா? இது எல்லாத்தையும் நான் கூட்டி பார்த்தா அறுபத்தி நாலு வருதா? இது எல்லாத்தையும் கூட்டினா நூற்றி இருபத்தஞ்சுன்னா வருதா? இது எல்லாத்தையும் கூட்டினா இரநூத்தி பதினாறுன்னா வருதா? இது எல்லாத்தையும் கூட்டினா முந்நூற்றி நாற்பத்தி மூணு. Okay, thank you. இது page number page number forty ஒனில் உள்ள செயல்பாடு.